Vs Fam channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற கிளிக் பண்ணிக்கோங்க. பீக்கங்காய் கூட்டு வைக்கிறேன். பீக்கங்காய் இந்த பீக்கங்காய் நீரிழிவு நோயாளி, நீரிழிவுனா சர்க்கரை நோயாளி, பிபிக்காரங்க, அதே மாதிரி எல்லாருமே அந்த நீர் சத்து இல்லாதவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் நிறையா சாப்பிட்லாம். அதெல்லாம் இது புடலங்காய், சொரக்காய், இந்த காய் வகையெல்லாம் நிறையா சாப்பிடலாம். நிறையா சாப்பிட சொல்கிறாங்க டாக்டருங்களாம். அதனால தான் அந்த காய்க்கெல்லாம் விலை அதிகம். ஒரு கிலோ 90 ரூபா அப்படி விற்கிது. நான் அரை கிலோ வாங்கியிருக்கிறேன். இந்த அரை கிலோவை நம்ம எப்படி கூட்டு வைக்கலான்றதை பார்க்கலாம். இப்போ கடாயை வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது கொஞ்சமாக வெந்தயம், டயாபட்டிஸ் பேஷண்ட்டுக்கெல்லாம் இதெல்லாம் இருக்கணும். இந்த வெந்தயம் போடலாம், ஜீரகம் போடலாம். ஜீரகம், கடுகு, பெருங்காயம், இப்போ சின்ன வெங்காயம் போடலாம், கருவேப்பிலை, பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். பச்சை மிளகா கொஞ்சம் விதை இல்லாமல் பார்த்துக்கோங்க. காரம் அதிகமாக இருக்கும் பச்சை மிளகா. கொஞ்சம் விதையெல்லாம் நீக்கிடுங்க, விதை தேவையில்லை. இப்போ நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். பல்லாரி வெங்காயம் ஒன்று அது கூட. இப்போ இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கிறேன் பாருங்கள். இஞ்சி பூண்டு எல்லாமே பச்சை வாசனை போட்டோம். இந்த தக்காளி 2 தக்காளி மீடியம் சைஸாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். தக்காளி போட்டுக்கிறேன். நல்லா தோலை சீவிட்டு நல்லா அப்புறம் மறுபடியும் ஒரு தடவை கழுவிட்டு அரிஞ்சு வச்சுருக்கிறேன்.
அரை கிலோ. டயபெட் பேஷண்ட்டுக்கெல்லாம் இதே மாதிரியே நீங்கள் வாரத்தில் 2 வாரம் 3 வாரம் செய்து கொடுங்க. மழை நாள் நம்ம எப்படி இதெல்லாம் கொடுக்குது அதெல்லாம் பார்க்கவே கூடாது, ஒன்றுமே ஆகாது. புடலங்காய், பீக்கங்காய், சொரக்காய், இது வெள்ளை முள்ளங்கி, இதெல்லாம் தாராளமாக கொடுக்கலாம். இதில் நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கோம்ல, அந்த காரம் போதும். வேறு மிளகாத்தூளோ மற்றதோ எதுவுமே தேவையில்லை. பச்சை மிளகா காரத்தோடு அப்படியே நிறுத்திடலாம். காரம் அதிகமாக தேவையில்லை நம்மளுக்கு. இப்போ அதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு போடலாம் இன்னும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு. கல் உப்பு தான் போடுறேன். இப்போ இதை தண்ணி ஊற்றிக்கலாம். எண்ணெயும் அதிகமாக தேவையில்லை. எண்ணெயும் நம்ம அதிகமாக பண்ண வேணாம். கொஞ்சமாக வெங்காயத்துக்கு மட்டும். இப்போ வறுகடலை, பொட்டுக்கடலை, ஏலக்காய் 2, இதில் ஒரு 4-5 முந்திரி, இதுதான் இதில் அரைச்சி ஊற்ற போகிறோம். நம்ம அரைச்சி வந்து அது கொதிக்கட்டும், அப்போ காமிக்கிறேன். குருமா அருமையாக ஆகிடுது. பீக்கங்காய் குருமா. இப்போ நம்ம கறிவேப்பிலை போட்டுக்கலாம், இந்த கொத்தமல்லி தழையை போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை. பீக்கங்காய் குருமா ரெடி ஆகிடுதுங்க. சப்பாத்தி, இட்லி, தோசை, இடியாப்பம் எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். அதே மாதிரி சுகர் பேஷண்ட்டுக்கு நம்ம என்னென்ன கொடுக்குறோமோ அதுக்கு இதை கூட சேர்த்து கொடுக்கலாம். அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். அவங்களுக்கும் கண்ட்ரோலில் இருக்கும் உடம்பு. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.